ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும், உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வழிகளும் தேவனுடைய வழிகளும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் நமக்கு நம்பிக்கையை கொடுத்துவிட்டு சும்மா இருக்க மாட்டார். அவர் மேன்மையை காட்டிவிட்டு தாழ்வில் கொண்டு போக மாட்டார். ஆனால் அவர் வழிநடத்தி செல்லும் விதத்தை புரிந்து கொள்வது கடினம். ஏனென்றால் அது நம்முடைய விசுவாசத்தை பொறுத்தது. மேன்மையை குறித்த தரிசனத்தையும் அபிஷேகத்தையும் பெற்ற தாவீதுக்கு தொடர்ந்து நடந்தது வீழ்ச்சியும் தோல்வியும். ஆனால் தேவன் தந்த தரிசனமும் அபிஷேகமும் பொய்யாகவில்லை. அவருக்கு ஏற்பட்ட பின்னேற்றங்கள் எல்லாமே தேவனுடைய திட்டத்தின்படி அவருடைய பார்வையில் முன்னேற்றங்களே. ஆனால் அது மனுஷர்களின் பார்வையில் அடிமேல் அடிகளும் வீழ்ச்சி மேல் வீழ்ச்சியுமாக தெரிந்தது. இன்று நமக்கும் சில ஏமாற்றங்கள், தோல்விகளும் வரலாம். ஆனால் அது தேவ ஞானத்தின்படி நமக்கு தேவையானவை. அவைகள்தான் அவர் நமக்கு நியமித்த நன்மையான தரிசனத்திற்கு நேராக நம்மை கொண்டு செல்லும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.